பல அரச நிறுவனங்களின் இணையவழி சேவைகள் பாதிப்பு. இலங்கை அரச மேகக்கணிமை சேவையில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக பல அரச நிறுவனங்களால் வழங்கப்படும் இணையவழி சேவைகள் தற்காலிகமாக பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட சேவைகளில் பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் மேல் மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களின் இணையவழி வருமான வரி அனுமதி பத்திர முறைமை, போலீஸ் திணைக்களத்தின் போலீஸ் அனுமதி சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, வர்த்தக திணைக்களத்தின் உற்பத்தி செய்யப்பட்ட நாட்டுக்கான சான்றிதழ் வழங்கும் இணையவழி அமைப்பு, ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய கட்டமைப்பு, உள்ளூராட்சி அமைப்பு மற்றும் வளிமண்டலவியல் திணைக்களம், நிறுவன பதிவாளர் திணைக்களம், இலங்கை கணக்கியல் மற்றும் கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் இணையதளங்களும் அடங்குகின்றன. தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிலையத்தின் பொறியியலாளர்களும் சேவை வழங்குநர்களும் இந்த கிளவுட் சேவைகளை விரைவில் வழமைக்கு கொண்டு வருவதற்காக தீவிரமாக செயற்பட்டு வருகின்றனர். இதேவேளை சான்றிதழ் பிரதிகளை சம்பந்தப்பட்ட மூலச்சான்றிதழ்களை வழங்கிய பிரதேச செயலகத்தில் இருந்து தகவல் முறைமைகளின் உதவியின்றி பெற்றுக்கொள்ள முடியும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்துள்ளது. போலீஸ் திணைக்களம் உள்ளிட்ட அனைத்து பங்குதாரர் நிறுவனங்களுக்கும் கட்டமைப்பை வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் தொடர்பான முன்னேற்றம் குறித்து உரிய முறையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. LGC சேவைகளை மீண்டும் வழமைக்கு கொண்டுவர உயர் முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளதுடன் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட LGC விரிவாக்கத்தின் அடுத்த கட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் தற்போதுள்ள கொள்ளளவு மற்றும் செயற்பாட்டு மட்டுப்பாடுகளை நிவர்த்தி செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது.